நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த வார கிரகங்கள் என்ன பலாபலன்களை வழங்க இருக்கிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். இந்த வாரம் ஃபுல்லாகவே வளர்பிறை நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்பொழுது ஒவ்வொரு ராசியாக நாம் வார பலன்களை பார்ப்போம். இப்பொழுது நாம் மிதுன ராசி பார்க்க இருக்கிறோம். காலபுருஷ தத்துவப்படி மூன்றாவது ராசி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூச natchathiram உள்ளடக்கியது. இந்த மிதுன ராசிக்கு இந்த வாரம் எப்படிங்க இருக்கும்? ராசியே குரு பார்க்குறார். ராசி அதிபதி மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் போய் உட்காந்து குரு பார்வையில் இருக்கிறார். அஞ்சாம் வீட்டை குரு பார்க்குறார். ஒன்பதில் குரு இருக்கிறார். அப்போ இதை விட ஒரு யோகமான ஒரு நிலை இந்த மிதுன ராசிக்கு வேறு ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் நினைக்கலாம் அஷ்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. பட் இருந்த போதிலும் மற்ற கிரகங்களுடைய நிலைகளை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சூப்பரோ சூப்பருங்க. ராசியே குரு பார்த்தா அதை விட ஒரு சிறப்பு வேறு என்னங்க வேணும்? கௌரவம், புகழ், அந்தஸ்து, தன்னம்பிக்கை, செல்வம், செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், இவங்க எல்லாருக்கும் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு உயர்வான ஒரு வாரம், ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதையும் தாண்டி உங்களுக்கு ரெண்டாம் வீட்டை சனி பார்க்கிறார். இருந்த போதிலும் ஒன்றும் குறை கிடையாதுங்க. பணம் ஓரளவுக்கு வரும், செலவினங்களுக்கு சரியாக போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல் வச்சுக்காதீங்க. வீட்லேயும் சரி, வெளியிலையும் சரி, வேலை பார்க்குற இடத்துலையும் சரி, கொஞ்சம் பேசுவதில் நிதானமாக பேசினால் போதும். ஏன்னா குடும்பஸ்தானத்தை சனி பார்த்தா குடும்பத்தை பிரிக்கிறது மட்டும் இல்லைங்க, சண்டை சச்சரவு வந்து தான் குடும்பத்தை பிரிக்கும். அதனால் நீங்கள் உஷாராக இருந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெமெடி தான் இது, வேறு ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல கூட மதிப்பு மரியாதை எதிர்பார்க்க இயலாது.
மூன்றாம் இடம் உங்கள் ஸ்தானாதிபதி ராசி அதிபதி மூன்றாம் முக்கிய முயற்சி ஸ்தானத்தில் போய் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் யாவும் நல்ல வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு. தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வர இருக்கிறது. அது உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புங்க. செவ்வாயை குரு பார்க்கிறார், சூரியனை குரு பார்க்கிறார், புதனும் அங்கே தான் இருக்கிறார். மூணு பேரையும் குரு பார்க்கிறார். புதாதித்ய யோகம் இருக்கிறது. படிக்கும் மாணவ மாணவியர்கள், அதான் மிதுனத்தை குரு பார்க்கிறார். புதனுடைய வீட்டை குரு பார்த்து புதனையும் குரு பார்த்தார், சூரியனையும் குரு பார்க்குதுன்னு சொன்னால் கல்வி நிறுவனங்களுக்கு ஒரு மேன்மை, அதாவது உயர்வான ஒரு வாரம், மேன்மை அடையக்கூடிய ஒரு வாரம். அதில் வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஊழியர்கள் அனைவர்களுக்குமே ஒரு பொன்னான ஒரு வாரம் என்று சொல்லலாம். படிக்கும் மாணவ மாணவியர்கள் ரொம்ப பிரமாதமாக படிக்கக்கூடிய ஒரு நிலை. ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் இவங்க எல்லாருக்கும் ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. அதே நேரத்தில் புத பகவானை குரு பார்க்கிறதால ஜோதிட அன்பர்களுக்கும் ஒரு உயர்வான ஒரு நிலை. சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கும் தொழில் நல்ல விருத்தியாகி நல்ல சம்பாத்தியம் பெறக்கூடிய உன்னதமான ஒரு நிலை. இந்த கம்ப்யூட்டர் சென்டர், லேப்டாப் இது மாதிரி இந்த கம்ப்யூட்டர் வச்சு தொழில், அதாவது கம்ப்யூட்டர் சென்டர்னு வைங்களேன், தொழில் நடத்தக்கூடிய அன்பர்கள் நிறைய இருக்குது, நிறைய இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. அரசியல்வாதிகளுக்கும் ஒரு உயர்வை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் அன்பர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை தரக்கூடிய ஒரு திருப்புமுனையை தரக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. நாலாம் இடத்து அதிபதி மூணில் அமர்ந்திருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். இருந்த போதிலும் நாலில் சுக்கிரன் இருக்கிறார். அவர் அஞ்சி குடையவன். அதனால் இருந்தாலும் நீச்சமாக இருக்கிறதால தாயாருடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் செலவினங்கள் வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான ஒரு வாரம். குலதெய்வத்துடைய பூரண அனுகிரகம் கிடைக்க பெறுவீர்கள். குலதெய்வ வழிபாடு செய்வீர்கள். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்க பெறுவீர்கள். மொத்தத்தில் இந்த வாரம் உங்களுக்கு மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். நல்ல பணியாளர்கள் சொந்த தொழில் புரியும் அன்பர்களுக்கு கிடைப்பார்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது அமைகிறது. அவங்களால ஒரு யோக பாக்கியங்கள் நிச்சயமாக நடக்கும். அதே நேரத்தில் ஒன்று, அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்கலாம். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ அல்லது ஜுவல்ஸோ அல்லது வேறு ஏதாவது பொருளாதார வரவை கொண்டு வந்து அதனால் ஒரு சிறப்படையக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. இந்த பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றும் பணியாளர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், இவங்க எல்லாருக்கும் ஓரளவுக்கு வேலைவாய்ப்பு சிறப்பாக கிடைச்சி சம்பாத்தியம் பெறக்கூடிய உன்னதமான ஒரு நிலை. வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க ரொம்ப பிரமாதமாக வேலை பார்ப்பாங்க, எந்த குறையும் இல்லைங்க. நீங்களும் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சா தாராளமாக போங்க. கிரகங்கள் நல்ல ஒரு நிலையில் இருக்கின்றன, உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கின்றன. அதே நேரத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தையும் ஒரு ஆதரவையும் தரக்கூடிய அமைப்பு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறதால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வேலையில் இருக்கிறவங்க தனியார் துறையாகட்டும், அரசியல் ரீதியாகட்டும், அது அரசு அரசாங்கத்தில் பணிபுரியும் அன்பர்களாகட்டும், மேலதிகாரி சக ஊழியர்களுடைய சொல்லை கேட்டு வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. மற்றபடி நீங்கள் அவங்க என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனையான நிலையில் அமையும். அதனால் வேலை பளு இருக்கும், வேலையில் டென்ஷன் இருக்கும், நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போக வேண்டியது தான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பதினோராம் இடத்த அதிபதி உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதால உங்களுக்கு என்ன ஒரு நிலை அப்படின்னா, மூத்த சகோதரத்தால் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. எடுக்கும் காரியங்கள் நிச்சயமாக ச நூறு சதவிகித வெற்றி கிடைக்கும். முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டவர்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு அதற்கான பேச்சுவார்த்தை நடத்தி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். உள்நாட்டு வர்த்தகம், வெளிநாட்டு வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம தினங்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்கள். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வாரை வணங்குங்கள், பெருமாளை சேவியுங்கள். வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.